இந்தியால யூபிஐ டிரான்சாக்ஷன் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில இந்த ஜூலை மாசம் மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு புள்ளி எட்டு லட்சம் கோடி அளவுக்கு யூபிஐ மூலமா பணம் பரிவர்த்தனை நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. யூபிஐ டிரான்சாக்ஷன் இந்தியால இந்த அளவுக்கு அதிகமாகிறதுக்கு என்ன காரணம், கடந்த மே ஜூன் மாதங்களை கம்பேர் பண்ணும்போது எந்த அளவுக்கு யூபிஐ டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிற எல்லா தகவலையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது மக்கள் தொகை அதிகமா இருக்கிற ஒரு நாடு, அதுலயும் இளைஞர்கள் அதிகமா இருக்கிற நாடு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது எந்த ஒரு புதிய டெக்னாலஜி வந்தாலும் நம்ம ஈஸியா அதுக்கு அடாப்ட் ஆயிடுறோம். அப்படிதான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல யூபிஐ முதல் முதல்ல பயன்பாட்டுக்கு வந்தப்போ எல்லாருமே ரொம்ப ஆர்வமா பயன்படுத்த ஆரம்பிச்சோம். உலக நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்த யூபிஐ பயன்பாட்டுல இந்தியா எப்பவுமே ஒரு முன்னணியில இருக்கிற ஒரு நாடா தான் இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது இந்த ஜூலை மாசத்துலயும் யூபிஐ பயன்பாடு மற்ற மாதங்களை கம்பேர் பண்ணும்போது அதிகமாவே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜூலை மாசத்துல மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்தொன்பது புள்ளி நாற்பத்தி ஏழு பில்லியன் அளவுக்கு யூபிஐ மூலமா டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த டிரான்சாக்ஷன்ஸ் மூலமா எவ்வளவு பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு புள்ளி எட்டு லட்சம் கோடி அளவுக்கு பணம் டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அமௌண்ட் தான் இருக்கிறதுலே செகண்ட் ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்போ ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்த ஒரு டிரான்சாக்ஷன்ஸ் தான். அதுதான் இருக்கிறதுலே அதிகமான லெவல்ல பதிவாயிருக்கு. அது எந்த அளவுக்கு அப்படின்னு பார்க்கும்போது மே மாசத்துல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு புள்ளி பதினாலு லட்சம் கோடி அளவுக்கு டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு National Payment Corporation of India தெரிவிச்சிருக்காங்க. சோ இதன் மூலமா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் அளவுக்கு யூபிஐ டிரான்சாக்ஷன் மூலமா பணம் அனுப்புறது அப்படிங்கிறது உயர்ந்துகிட்டே வருது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கணக்குகளின் மூலமா ஆவரேஜா ஒரு நாளுக்கு எவ்வளவு யூபிஐ டிரான்சாக்ஷன் நடக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த டிரான்சாக்ஷன் மூலமா ஒரு நாளுக்கு இந்தியால எவ்வளவு யூபிஐ டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படின்னு ஆவரேஜா பார்க்கும்போது அறுநூத்தி இருபத்தி எட்டு மில்லியன் அப்படின்னும், அது எவ்வளவு அமௌண்ட் டிரான்ஸ்பர் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளுக்கு எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் அளவுக்கு டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி கடந்த ஜூன் மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது புள்ளி பதினாலு லட்சம் கோடி அளவுக்கு யூபிஐ மூலமா பரிவர்த்தனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தை நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் வரும் காலங்கள்ல இந்த பர்சன்டேஜ் இன்னும் ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த யூபிஐ பயன்பாடு அப்படிங்கிறது இந்தியா முழுக்க நகரங்கள், கிராமங்கள், குக்கிராமங்கள் அப்படின்னு பரவலா எல்லா இடத்துக்குமே போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா நம்ம பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படின்னு ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரி, எல்லாருமே இப்போ யூபிஐ தான் ப்ரிஃபர் பண்றாங்க. அப்படி இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரில யூபிஐ பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க இதை சேஃபா ஃபீல் பண்றீங்களா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.